ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்லது எப்போது நடக்கும்? நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் எப்போது உன் வாழ்வில் வந்து சேரும் என எதிர்பார்ப்போடு காத்து கொண்டே இருந்தாயல்லவா? இதோ உனக்கானதை உன் விருப்பம் போல நடத்தி முடிப்பதற்காகவே இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வைத்து விட்டேன். பத்து நிமிடத்தில் பல மாற்றங்கள் உன் வாழ்வில் நிகழப்போகிறது. அடுத்து நடப்பதையெல்லாம் புரிந்து கொண்டு எல்லாமே உன் நன்மைக்காகவே மாறுவதையும் உனக்கு சாதகமாகவே நிகழ்வதையும் பார்த்து நீயே எனக்கு நன்றி சொல்ல போகிறாய் என் செல்லமே. இதுநாள் வரை கொடுப்பதற்கு யாருக்கும் எதுவும் இல்லையே என நீ கவலைப்பட்டு கொண்டிருந்த காலமெல்லாம் முடிந்து போய் நான்கு பேர் உன்னை தேடி வந்து உதவி கேட்கும்படியும் நீ நாற்பது பேருக்கு உதவி செய்யும்படியும் உனக்கான வசதி வாய்ப்பை நான் அதிகரிக்கப் போகிறேன். கொடுத்தவர்களுக்கு எதுவும் கொடுக்க முடியவில்லையே என பல நாள் பல சமயங்களில் நீ வருத்தப்பட்டாயல்லவா? இப்போது அவர்களுக்கும் அதிகமாக இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் சேர்த்தே நீ உதவப் போகிறாய். ஆம் என் செல்லமே, உன்னுடைய நல்ல எண்ணமும் குணமும் முழுவதுமாக அறிந்த உன் வராகியம்மா இதற்கு மேலும் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். உன்னுடைய சிறந்த மனமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய நல்ல சிந்தனையும் உனக்குள் இருப்பதால் அதையே உனக்கு சொத்தாக மாற்றப் போகிறேன். உனது வலிமைதான் உனது சொத்து. துன்பங்கள் போதெல்லாம் உன் வாழ்வில் ஆறாத தழும்புகளாய் பட்ட காயங்களை மறைத்து சரி செய்து உன் காயங்களுக்கு மருந்தாக நான் மாறப்போகிறேன். என்னுடைய கடைக்கன் பார்வை இப்போது உன்னை நோக்கி திரும்பிவிட்டது. அதனால்தான் உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நடக்க வேண்டுமென உனக்காக இந்த அதிர்ஷ்ட எண்ணை அனுப்பியுள்ளேன். இத்தனை நாட்களாக எத்தனையோ பேரிடம் நீ எதை எதையோ எதிர்பார்த்து ஏமாந்திருக்கிறாய். பல பேர் உன்னிடம் கையை விரித்துள்ளார்கள், பல பேர் உன்னை கைவிட்டு விட்டார்கள். இருந்தாலும் கூட கலங்காமல் அத்தனையையும் பார்த்து கொண்டும் பொறுத்து கொண்டும் சகித்து கொண்டும் வாழ்ந்த உன் வாழ்வில் இப்போது நல்லது நடக்கும்படி நான் அருள் செய்து விட்டேன் என் செல்லமே. சில ஏற்றுக்கொள்ளவே முடியாத நிகழ்வுகள் உன் வீட்டில் நடந்ததுதான். உன் வாழ்க்கையிலும் அது நடந்து விதியால் சதி செய்தது. ஆனால் அதை மாற்றும் வல்லமை கொண்ட இந்த வராகியம்மா என் அருளால் அத்தனையையும் சரி செய்ய போகிறேன். நல்ல நேரம் வந்து விடாதா என மனதிற்குள் அவ்வளவு வேதனைகளையும் சோதனைகளையும் சுமந்து கொண்டிருந்த நீ வாய் திறந்து சொல்ல முடியாத கஷ்டங்களையும் நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதானே இருந்தேன். இதோ அதனால் தான் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்குவதற்காக அதிர்ஷ்ட என்னை உன்னை நோக்கி அனுப்பி வைத்து விட்டேன். உன் வேதனைகளுக்கெல்லாம் இப்போது நல்ல முடிவை கொடுக்கப் போகிறேன். கவலைப்படாதே என் செல்லமே, உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. அதிர்ஷ்டம் இப்போது உன் வீட்டு வாசற்கதவை தட்டப் போகிறது. கவலை என ஒன்று வந்துவிட்டால் உன்னை காப்பாற்ற நான் வருவேன் என்பதை நீ அறிவாய்தானே?
இதோ உனக்கான ஆனந்தத்தை அதிக அளவில் உருவாக்குவதற்காக, உன் வாழ்க்கைக்கு பலம் சேர்ப்பதற்காக நான் வந்து விட்டேன். விதைத்தவன் உறங்கினாலும் விதை ஒருபோதும் உறங்காதுதானே? அதே போலதான் நீ சும்மா இருந்தாலும் நீ செய்த நல்ல செயல்கள் ஒருபோதும் உனக்கு நன்மைகளை கொடுக்காமல் விடாது. உனக்கான நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் நல்ல சொற்களும் சேர்ந்தே இப்போது உனக்கான வாழ்க்கையை அற்புதமாய் மாற்ற வந்துவிட்டது. மனமிருந்தால் மார்க்கம் உண்டு என்ற உன்னுடைய எண்ணத்திற்கு ஏற்றாற் போலவே உன்னை உயர்ந்த பாதைக்கு அழைத்துச் செல்ல நான் வந்துவிட்டேன் என் செல்லமே. இனிமேல் நீ ஒருபோதும் முடங்கி போகவோ சோர்ந்து போகவோ கூடாது. ஏனெனில் உன் வாழ்க்கையில் நீ தொடர்ந்து உனது லட்சியங்களை அடைவதற்காக இயங்கிக் கொண்டே இருந்தால்தான், முயற்சியை செய்து கொண்டே இருந்தால்தான் உன்னால் கரையேற முடியும். வாழ்க்கையின் துன்பமும் துயரமும் உன் வாழ்வில் ஓயத்தான் போகிறது. நல்லது நடக்கும் என்ற காத்திருந்த உன் வாழ்வில் இப்போது எல்லா நல்ல விஷயமும் நடக்க.